ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 39. ராயக கலத்ரம் பசவ சூதாதயோ கிருஹாமாஹி குஞ்சரகோஷபூதய சர்வே அர்த்தகாமாக்ஷணே பங்குராயுஷ குர்வந்தி மர்த்தியஸ்ய கியத் பிரியம் சலா. டிரான்ஸ்லேஷன். ஒருவனுடைய செல்வம், அழகிய மனைவி, பெண் நண்பர்கள், புதல்வர்கள், புதல்விகள், வீடு, வீட்டு மிருகங்களான பசுக்கள், யானைகள், குதிரைகள் போன்றவை, பொக்கிஷம், பொருளாதார முன்னேற்றம், புலன் இன்பம் ஆகியவையும் இந்த பௌதீக ஐஸ்வர்யங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒருவனது வாழ்நாளும் கூட நிச்சயமாக தற்காலிகமானதும் நிலையற்றதுமாகும். மனித வாழ்வு நிலையற்றது என்பதால் தான் நித்தியமானவன் என்பதை புரிந்து கொண்ட புத்தியுள்ள மனிதனுக்கு இந்த பௌதீக ஐஸ்வர்யங்களால் என்ன நன்மையை அளிக்க முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பௌதீக பொருளாதார முன்னேற்றம் சிறிதும் மகிழ்ச்சி அளிப்பதல்ல என்ற முடிவுக்குத்தான் அறிவுள்ள ஒருவன் வரவேண்டும். உலகம் முழுவதுமே ஸ்ரீமத் பகவத்கீதையில் துக்காலயம் அசாஸ்வதம், அதாவது துன்பம் நிறைந்தது மற்றும் தற்காலிகமானது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார முன்னேற்றம் சிறிது காலத்திற்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கலாம், ஆனால் அதனால் நீடித்திருக்க முடியாது. இவ்வாறாக பல பெரும் தொழிலதிபர்கள் இப்போது மிகவும் வருத்தமாக உள்ளனர். ஏனெனில் பல்வேறு கொள்ளையடிக்கும் அரசாங்கங்களால் அவர்கள் அலைக்கழிக்கப்படுகின்றனர். ஆகவே நிலையானதோ ஆத்மாவிற்கு மகிழ்ச்சி அளிப்பதோ அல்லாத பெயரளவேயான பொருளாதார முன்னேற்றத்திற்காக ஒருவன் ஏன் தன் பொன்னான நேரத்தை, மனித வாழ்வை வீணாக்க வேண்டும்? மற்றொரு புறம் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்குள்ள உறவு நித்தியமானதாகும். நித்திய சித்த கிருஷ்ண பிரேம தூய ஆத்மாக்கள் பகவான் கிருஷ்ணரிடம் நித்திய அன்பு கொண்டுள்ளனர். ஒரு சேவகனாகவோ நண்பனாகவோ பெற்றோர்களாகவோ காதலனாகவோ பகவான் கிருஷ்ணருடன் நமக்குள்ள நிலையான இந்த அன்பை உயிர்ப்பித்து கொள்வது சிறிதும் கடினமல்ல. குறிப்பாக இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதாலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்குள்ள நித்தியமான உறவை நம்மால் உயிர்ப்பித்து கொள்ள முடியும். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிரன்யதா என்று சாஸ்திரங்கள் கூறுவது போல பகவான் ஹரியின் நாமத்தை தவிர இன்பம் தரக்கூடியது எதுவும் இல்லை. இவ்வாறாக பௌதீகமான எதையுமே விரும்பாத அளவிற்கு ஒருவன் பகவான் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் மகிழ்ச்சியுடையவன் ஆகிறான். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ந தனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமையே என்று கூறுகிறார். அதாவது கிருஷ்ண உணர்வில் மிகவும் முன்னேறிய தூய பக்தன் செல்வத்தையோ சீடர்களையோ அல்லது உடமையையோ விரும்புவதே இல்லை. ராயக கலத்ரம் பசவக சூதாதயோ கிருஹாமகி குஞ்சர கோஷபூதயக என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. பௌதீக ஐஸ்வர்யங்களை பெற்றிருப்பதன் திருப்தி பகவான் கிருஷ்ணருடனான நித்திய உறவை உயிர்ப்பித்து கொள்ள முடியாத நாய்களுக்கும் பன்றிகளுக்கும் கிடைத்துள்ளது. ஆனால் மனித வாழ்விலுள்ள நம்மால் பகவான் கிருஷ்ணருடனான நமது நித்தியமான உறவை விழிப்படையச் செய்ய முடியும். எனவேதான் பிரகலாத மகாராஜா இந்த வாழ்வை அர்த்ததம் என்று விவரிக்கிறார். ஆகவே நமக்கு மகிழ்ச்சியை தர முடியாத பொருளாதார முன்னேற்றத்திற்காக நமது பொன்னான நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக பகவான் கிருஷ்ணருடனான நம்முடைய நித்திய உறவை புதுப்பித்து கொள்ள நாம் முயற்சி செய்தால் நம்முடைய வாழ்வை நன்கு உபயோகித்தவர்கள் ஆவோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 39 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.